ஆனா கஷ்டம் வந்தா நமக்கு கஷ்டமா தான் நான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் தான், நீக்கு கஷ்டம் வந்தாலும் நீ கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் மெச்சோர் பர்சனுங்கிறவன் யார் தெரியுமோ? அந்த கர்மாவை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறவன் தான். எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? நான் அர்ச்சனை பண்ணேனே, நான் அபிஷேகம் பண்ணேனே, நூத்தி எட்டு பால் கொட்டினேனே, நூத்தி எட்டு தேங்காய் உடைச்சேனே, நூத்தி எட்டு தேங்காய் வாங்கி பெருமாள் நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்கிட்டாருன்னா அவர் பெரிய பிசினஸ் மேன் அர்த்தம். அவர் தேங்காய் வச்சு என்ன பண்ண போறார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இல்லையா? அவருக்கு சட்னி கிட்னி எல்லாம் ஆசையும் கிடையாது. என்ன பண்ணுவார்? நான் அதெல்லாம் மட்டப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. நம்ம பண்ண வேண்டிய நல்ல கடமைகளை எல்லாம் இன்னொருத்தருக்கு தானம் பண்றது, சாப்பாடு போடுறது, அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. ஆனா இதெல்லாம் பண்ணிட்டா என் கஷ்டமெல்லாம் போகுங்கிற எண்ணத்துல மட்டும் பண்ணாதீங்க. ஏதோ பெருமாள் மேல இருக்கிற ஒரு அன்பு, நம்ம பெருமாளை நம்ம குழந்தையா பாக்குறோம் அப்படிங்கிற அன்புல வேணா பண்ணுங்களே ஒழிய, காலங்கார்த்தால எழுந்து முதல்ல இந்த ராசி பலன் பாக்குறத பிளீஸ் நிறுத்துங்க. நான் யாரையும் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நம்ம கடமை கார்த்தாலேருந்து ஆரம்பிக்கிறது, அதை ஒழுங்கா பண்ணுவோம். நம்ம இன்னைக்கு ராசி பலனை பார்த்து இப்படி எல்லாம் நம்ம நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெரிய வாழ்க்கெல்லாம் யாராவது தினம் ராசி பலன் நான் சொல்லிட்டு இருந்தா ஆவா ஆவா கார்த்தால எழுந்து அம்மி அரைக்கிறது, அது இதை போடுறது, அதை போடுறது, துணி துவைக்கிறது, க கணத்துலேயும் ஜலம் எடுக்கிறது, இப்படித்தான் அவாவா வேலையை பார்த்துருந்தான். கார்த்தால எழுந்து ஆறுலேருந்து ஏழு கடகராசிக்காரர்களே மேஷ ராசிக்காரர்களே தினம் உட்காந்து ஜா பலனை பார்த்தா எப்படி? அதெல்லாம் பர்ஃபெக்டா அது அமையுங்கிறது கிடையாது. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, ராசிங்கிறது ஒரு பெரிய ஸ்கோப். ஒரு ராசிக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு நட்சத்திரங்கள் வரும். அந்த நட்சத்திரங்களை நீங்க எத்தனாவது பாதம்னு தெரியணும், உங்களுக்கு என்ன லக்னம்னு தெரியணும், அப்பெல்லாம் தான் பதில் சொல்ல முடியும். பொதுப்படையா மேஷ ராசிக்காரர்கள் அதுவும் ஏதாவது அவ எந்த ராசிக்குமே அவர் கெடுதலாவே சொல்ல மாட்டார். சொல்றவரும் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமா சொல்லிடுவார், கஷ்டம் வரா மாதிரி வந்து விலகி போய்விடும், பச்சை பச்சையை போட்டுக்கோங்கோ, சேப்பை போட்டுக்கோங்கோ, ஏழு உங்களுடைய அதிர்ஷ்ட எண். இதெல்லாம் எப்படி சொல்றானே நேக்கும் தெரியல. நானும் அவளெல்லாம் கேட்டா எனக்கு எல்லாம் கண்ணாபின்னு மெயில் எழுதிடுறா, you don't, நீ இதெல்லாம் உபன்யாசத்துல சொல்லி எங்க பொழைப்பையே கிடைக்கிறீ சுவாமி அப்படின்னு என்ன போட்டு திட்டுற. ஆனா வியாச பீட்டத்துல உட்காந்துன்னு நான் பொய்ய சொன்னா எனக்கு அடுத்த உபன்யாசம் இல்லாமையே போயிடும். அதனால நான் சொல்றேன், கோவிலுக்கு வரோமா, பெருமாளுடைய வடிவழக சேவிச்சோமா, பிரதட்சிணம் பண்ணோமா, ரெண்டு ஸ்தோத்திரம் சொன்னோமா, ரெண்டு பாடினோமாங்கிற அந்த எண்ணம் இருக்கணுமே ஒழிய, அவர் சொல்லியிருக்காரு இந்த இடத்துல நூத்தி எட்டு தேங்காய் உடைச்சா அப்படியே குழந்தை பிறந்துருமா, அது பிறந்துருமா, இது பிராயச்சித்தம் ஓரளவுக்குத்தான் பண்ண முடியும். அதுக்கும் மீறி பகவத் கிருபைன்னு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, பெருமாளே கருணை பூர்ந்து எனக்கு நல்லது செய், அது சொல்லுங்க. ஆனா இது பண்ணிட்டா அது, அது பண்ணிட்டா அதுன்னு வச்சுக்காதீங்க. சார் அப்படின்னா என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டா, வாழ்க்கைய அக்செப்ட் the way it is.